குமரிக்கண்டம் கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சேனல்ல இதே டாப்பிக்கை பத்தி பேசியிருக்கேன். கிட்டத்தட்ட 1000 டேஸ் ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் இந்த டாபிக் மேல எனக்கு இருக்கிற எக்ஸைட்மெண்ட் அதே அளவுக்கு தான் இருந்துட்டு இருக்குது. குமரிக்கண்டம் அப்படின்னு சொன்னாலே இந்த குமரிக்கண்டம் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி தமிழர்களோட மூதாதையர்கள் வாழ்ந்த பூமி இதுதான். இன்னைக்கும் இந்திய பெருங்கடலுக்கு கீழே, அதாவது இந்தியன் ஓஷனுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய லேண்ட் மாஸ் இருக்குது. அங்க போய் ரிசர்ச் பண்ணி பார்த்தோம்னா ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்ற ஒரிசா பாலு அவர்கள் மாதிரி ரிசர்ச்சர்ஸ் ஒரு சைடு, இன்னொரு சைடு மாடர்ன் சயின்ஸ் இருந்துக்கிட்டு வெல் இது உண்மையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மின்னு சொல்றதுக்கான ரீசன்ஸ் என்ன? இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரெண்டையுமே பார்க்க போறோம். ஒன்று, குமரிக்கண்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம தமிழர்களோட ஆரம்ப புள்ளின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு இடம் வந்து இன்னமும் கடலுக்கடியில இருக்குன்னு நம்புறதுக்கான ரீசன்ஸ் என்னென்னு ஒரிசா பாலு அவர்கள் மாதிரி ஸ்காலர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு, இன்னொரு side modern science and scientist வந்து ஏன் இது வந்து ஒரு மித்தா இருக்கும்னு நினைக்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் இன்னைக்கு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். குமரிகண்டத்தை பத்தின ஒரு இன்டெப்த் அனாலிசிஸ் தான் இந்த ஒரு video. So let's get started. But அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போனா தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ், ரேரான டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு கேட்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னால் வந்து கரெக்டாக டெய்லி உங்ககிட்ட சேர்க்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஜாயின் பண்ணிட்டீங்களா எம்ஜி ஸ்குவாட்ல? ஆரம்பிக்கலாமா? ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear MG squad. Time travel suit போட்டிங்களா? ஆரம்பிக்கலாம். முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமரிகண்டம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஒரு 10 இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸ் குமரிகண்டத்தை பற்றி நம்புறவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு அவங்க கிட்ட சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குமரிகண்டம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய லேண்ட் மாஸ். ஓகேவா? ஒரு லேண்ட் மாஸ் எங்கேருந்து எவ்வளவு தூரத்துக்கு இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில இருந்து மேடகஸ்கர் வரைக்கும், ஆப்பிரிக்கா கிட்ட இருக்கிற மேடகஸ்கர் வரைக்கும், மேடகஸ்கர்ல இருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும். பேசிக்கா இந்தியாவுக்கு கீழே ஒரு பெரிய ட்ரையாங்கிள வந்து கடல்ல வச்சு பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய இடம் இருக்குமோ அதுதான் குமரிக்கண்டம். இந்த குமரிகண்டத்துல தான் தமிழர்கள் ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குமரிகண்டத்துல வந்து ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து விழுந்துச்சு. அது விழுந்ததுல சுனாமிஸ் பயங்கரமா ரைஸ் ஆச்சு. இதோட வெளிப்பாடா இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் ஆப்பிரிக்கா பக்கமும் போயிட்டாங்க. அதனாலதான் இந்த குமரிக்கண்டம் தண்ணிக்குள்ள போயிடுச்சு. ஆனா இன்னமும் இந்த குமரிக்கண்டம் தண்ணிக்குள்ள இருக்குதுன்னு நம்புறவங்க சொல்றாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குமரிகண்டத்துல இருக்கக்கூடிய நிலங்கள் என்னென்னு சொல்லப்படுது. கோகனட் லேண்ட்ஸ், தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய நிலங்கள், மா மரங்கள் வளையக்கூடிய நிலங்கள், பாலை நிலங்கள், டெசர்ட்ஸ், ஹில்லி ரீஜியன்ஸ், அதுக்கப்புறம் கோஸ்டல் லேண்ட்ஸ், அப்புறம் குள்ளமான பனை மரங்கள் இருக்கும், டுவார்ஃப் பனை மரம், ஸோ டுவார்ஃப் பாம் ட்ரீஸ் இருக்கக்கூடிய நிலங்கள் அண்ட் சாண்டி லேண்ட்ஸ். இது எல்லாமே வந்து குமரிகண்டத்தில் இருக்கக்கூடிய ஜாகிரபிக்கல் ஃபீச்சர்ஸ்னு கிளைம்ஸ் இருக்குது. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து பெண்கள் தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. தமிழர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் இங்கே இருந்தப்போ பெண்கள் தான் இங்கே முழுக்க முழுக்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால தான் அதுக்கு பேரே குமரி கண்டம் அப்படின்னு சொல்றாங்க. நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பெண்கள் வந்து தன்னோட கணவர்களை அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஹிஸ்டரின்னு சொன்னாலே வந்து ஆண்கள் போய் அப்படியே பெண்களை வந்து ஒரு ராணியை போய் இழுத்துட்டு வர மாதிரிலாம் நிறைய காட்சிகள் பார்த்துருப்போம்ல சினிமாவில், அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்கே பெண்கள் தான் வந்து யார் கூட இருக்கணுங்கிறத சூஸ் பண்ணுவாங்கன்னு. அதுக்கப்புறம் பெண்கள் தான் நிலத்தோட உரிமையாளர்களுமே. நம்ம ஹிஸ்டரியில எடுத்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தா கூட மோஸ்ட்டாக தாத்தா கிட்ட தான் லேண்ட் இருக்கும், பாட்டி கிட்ட இருக்கிறது தாத்தா தான் வச்சிருந்தாருன்னு சொல்லுவோம். பட் குமரிக்கண்டத்தில் அப்படிலாம் கிடையாது. விமன் தான் வந்து லேண்ட் ஓனர்ஸாகவும் இருந்தாங்க. ஸோ விமன் தான் லேண்ட் ஓனர்ஸ், விமன் தான் கல்யாணத்தில் யார் கல்யாணம் பண்ணணும்னு சூஸ் பண்றது, அந்த ஆட்சி செஞ்சது விமன் தான். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக பெண்கள் வந்து கண்ட்ரோல் எடுத்திருந்த ஒரு land where women and men were treated equally அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹியூமன் ஹிஸ்டரியில முக்கியமான ஒரு எபிட்டோம் ஆஃப் சொசைட்டியாவே இருந்துச்சு. அதாவது நிறைய செழிப்பான ஒரு ஊரா இது இருந்துச்சுன்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து சங்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தமிழ்ல நம்ம அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். சங்கம் வளர்த்த மதுரைன்னு கூட சொல்லுவாங்க. சங்கம்னா ஒரு இடத்துல நிறைய போயட்ஸ், நிறைய லிட்ரேட்ஸ் எல்லாருமே வந்து ஒன்னா சேர்ந்து அந்த மொழிக்கு நிறைய கான்ட்ரிபியூஷன்ஸை மேக் பண்றது, நிறைய லிட்ரரி ஒர்க்ஸை கிரியேட் பண்றது, நிறைய புக்ஸ் அந்த மாதிரி உருவாக்குறது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஓலைச்சுவடிகள் வந்து சங்க தமிழ்ல வந்து உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 3 சங்கம் இருக்குது. ஒன்று முதல் சங்கம், ரெண்டாவது இடை சங்கம், மூன்றாவது கடை சங்கம். இந்த கடை சங்கம் வந்து நடத்தின மதுரை தான் வந்து இப்போ இருக்குது. தண்ணி மேலே இப்போ மதுரை இருக்குல்ல, மதுரை எங்கூர், அந்த மதுரை வந்து கடை சங்கம் தான். அதுக்கு முன்னாடி 2 சங்கம் வந்து வளர்க்கப்பட்டுச்சு. அந்த 2 சங்கமுமே, அதாவது நிறைய கவிஞர்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து உட்கார்ந்து ஒரு டிஸ்கஷன்ஸ்லாம் நடத்தினாங்க. அந்த 2 ஊருமே வந்து இப்போ தண்ணிக்குள்ள இருக்குது, அந்த 2 மதுரையுமே வந்து தண்ணிக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த கிளைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த சோழர்கள், பாண்டியர்கள் இதெல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இவங்களோட மூதாதையர்கள் எல்லாருமே குமரிகண்டத்திலிருந்து வந்தவங்க தான். அண்ட் இந்த குமரிக்கண்டம் வந்து ஆண்கள் பெண்கள்னு 2 பேரையுமே ரொம்ப ஈக்குவலா ட்ரீட் பண்ணாங்க. எந்த அளவுக்குன்னு பாத்தீங்கன்னா 2 பேருமே ஈக்குவலா கோல்டு ஆர்னமெண்ட்ஸ், ஒரு எபிட்டோம் ஆஃப் ஒரு உயர்ந்த மெட்டல்னு பார்க்கக்கூடிய கோல்டு கூட 2 பேரும் ஈக்குவலா வேர் பண்ணியிருந்தாங்கன்னு இதை பத்தின தியரிஸ்லாம் இருந்துட்டு இருக்கு. இப்போ இந்த குமரிகண்டமா பத்தி நம்ம இதெல்லாம் பேசுறோம், இதுக்கான ப்ரூஃப் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரிசா பாலு அவர்கள் ஒரு பிரசன்டேஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, பர்க்கிள் கிராட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விண்கல் வந்து விழுந்த தடம் வந்து நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, கூகுள்ல பிரக்கிள் கிராட்டர்னு சர்ச் பண்ணீங்கன்னா இந்தியன் ஓஷனுக்கு கீழே மேடகஸ்கர் கிட்ட ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து 6000 வருஷத்துக்கு முன்னாடி விழுந்துச்சுங்கிறத படிப்பீங்க. இந்த ஒரு விண்கல் விழுந்ததுனால தான் இந்த குமரிகண்டம்ங்கிறது தண்ணிக்குள்ள போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. ரெண்டாவது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இன்னமும் அதுக்குள்ள போய் ரிசர்ச்சே பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்க வந்து கப்பல் எடுத்துட்டு போய் இந்தியன் ஓஷன்ல ஆழத்துல போய் தேடி பார்த்தீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் இருக்கும். இப்போ கூட பாத்தீங்கன்னா பூம்புகார் வந்து தண்ணிக்குள்ள போனதுக்கான சாட்சி இருக்குது, கீழே போய் பார்த்தா தெரியுது. துவாரகை வந்து தண்ணிக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ இங்க உள்ள வந்து ஒரு லேண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கேமரூனியன், அதாவது ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய சில மக்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நம்மள மாதிரி வந்து சில வார்த்தைகள் ஒரே மாதிரி மேட்சிங்காக யூஸ் பண்றாங்க. இந்த கான்செப்ட் எல்லாம் வந்து அவங்க முன்வைக்கக்கூடிய சாட்சிகளா இருக்குது. இது லெமூரியன் கான்டினென்ட், அதாவது குமரிக்கண்டம். இங்கிலீஷ்ல வந்து லெமூரியன் கான்டினென்ட் சொல்லுவாங்க. அடுத்து நான் அதுக்கு வரேன். ஸோ குமரிக்கண்டம் வந்து இங்கே தான் இருந்துச்சு. இங்கே தான் தமிழர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய செழிப்பான ஒரு மக்களா, மற்றவங்க எல்லாம் வந்து காட்டுக்குள்ள சுத்திட்டு இருந்தப்ப இங்க செழிப்பான மக்களா தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியேங்கிறது தான் வந்து குமரிக்கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மக்களோட நம்பிக்கையா இருக்குது. ஆப்போசிட்ல நம்ம Lemurian continent science, modern science என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். மாடர்ன் சயின்ஸ் குமரிகண்டத்தை 100 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸாக எடுத்து பார்த்துட்டு இருந்துச்சுன்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? 100 வருஷத்துக்கு முன்னாடி லெமூரியன் கான்டினென்ட் அப்படிங்கிற ஒரு தியரி வந்து வெஸ்டர்ன் வேர்ல்டுல ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இன்ஃபேக்ட் மாடர்ன் சயின்ஸே வந்து அதை ரொம்ப சீரியஸாக பார்த்துட்டு இருந்தாங்க. லெமூரியன் கான்டினென்ட்டா மதன் இவ்வளோ நேரம் குமரிகண்டத்தை பற்றி பேசிட்டு இருந்தேன், திடீர்னு என்ன லெமூரியன் கான்டினென்ட்டுங்கிற ஒரு பேரை கொண்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரிகண்டத்துக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வச்ச பேர் தான் லெமூரியன் கான்டினென்ட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி 1864ல, ஓகேவா, 150 வருஷத்துக்கு முன்னாடி 1864ல பிலிப் ஸ்க்லேட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஜுவாலஜிஸ்ட் இருந்தார். இவர் தான் வந்து முதல் முதல்ல லெமூரியன் கான்டினென்ட் அப்படிங்கிற இதே நிலப்பரப்புல, இப்போ நம்ம தண்ணிக்குள்ள போயிடுச்சுன்னு சொல்றோம்ல, இதே இடத்துல ஒரு லேண்ட் இருக்குதுங்கிறத ப்ரொபோஸ் பண்றதே ஒரு வெள்ளக்காரர் தான் வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல முதல்ல. ஓகே, நம்ம ஆள் ஒருத்தங்க அங்க போய் சொல்லல, அங்க இருக்கிற ஒரு வெள்ளக்காரரே சொல்றாரு. இவர் ரொம்ப வெல் நோன்டு ஜுவாலஜிஸ்ட், ஓகே, பிலிப் ஸ்க்லேட்டருங்கிறவர். அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, 1864ல லெமூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் உயிரினம். லெமூர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கறதுக்கு தேவாங்கு மாதிரி இருக்கும். இந்த லெமூர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் அனிமல் வந்து மேடகஸ்கர்ல இன்னமும் இருந்துட்டு இருக்குது, ஆனால் ஆப்பிரிக்கால கிடையாது. அட் the same time இந்த லெமூர் அப்படிங்கிற அனிமலோட ஃபாசில்ஸ், ஓகேவா, பழைய எலும்புக்கூடுகள் அதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில், இந்தியாவில் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஸோ நம்ம பிலிப் ஸ்க்லேட்டர் என்ன சொல்றாருன்னா, ஒரு ஐலாண்ட், ஒரு தீவு, அந்த தீவு கிட்ட இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கால இல்லாத ஒரு அனிமல் வந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல இந்தியால வந்து ஃபாசில்ஸ் கிடைக்குது, அதாவது எலும்புக்கூடுகள் கிடைக்குது. அப்போ இந்த ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய இந்தியாவுக்கும் இந்த மேடகஸ்கர் அப்படிங்கிற ஒரு தீவுக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பு, ஒரு பெரிய கான்டினென்ட், இது கண்ட்ரியால ஒரு மிகப்பெரிய கான்டினென்ட்டே இருந்திருக்கணும். அவ்வளோ பெரிய ஒரு லேண்ட் மாஸ் இருந்தாதான் ஒரு அனிமல் வந்து இந்த மேடகஸ்கர்லையும் இந்தியா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு நாட்டிலையும் கண்டுபிடிக்கப்பட முடியும். ஏன்னா கிட்ட இருக்கிற ஆப்பிரிக்கால இல்லை, ஆனால் இவ்வளோ தூரம் தள்ளி இருக்கிற ரெண்டு இடத்துல இருக்கிற நடுவில் ஒரு லேண்ட் இருந்திருக்கணும், பின் காலகட்டங்களில் இது தண்ணிக்குள்ளே போயிருக்கணும்னு சொல்லிட்டு பிலிப் ஸ்க்லேட்டர் அப்படிங்கிறவர் வந்து 1864ல இந்த தியரியை ப்ரொபோஸ் பண்றாரு. அண்ட் நடுவில் இருக்கக்கூடிய இந்த ஒரு லேண்டை வந்து லெமூரை வச்சு அவர் சொல்றதுனால இந்த நடுவில் இருக்கக்கூடிய லேண்டை வந்து, அதாவது நம்ம குமரிகண்டம்னு சொல்ற இந்த ஒரு இடத்த வந்து அவர் லெமூரியன் கான்டினென்ட் அப்படின்னு சொல்றாரு. இந்த லெமூரியன் கான்டினென்ட் தான் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுது வெஸ்டர்ன் வேர்ல்டில், வெளிநாடுகளில், வெள்ளக்கார நாடுகளில். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அட்லாண்டிஸ்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஒரு ரொம்ப செழிப்பான ஒரு பூமி தண்ணிக்குள்ளே போயிடுச்சு, அங்கே மிகப்பெரிய வைரங்களும் வைடூரியங்களும் தங்கங்களும் இருந்து கிடைக்கும், கடவுள்கள்லாம் அங்கே தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்கிற ஒரு கான்செப்ட் வந்து கிரீக் மித்தாலஜியில் இருக்குது, ஓகேவா. ஸோ கிரேக்கர்களோட கதைகளில் இருக்கக்கூடிய ஒரு மித்திக்கலான ஒரு லேண்ட் வந்து ஒருவேளை இந்த லெமூரியன் கான்டினென்டான அவங்களுக்கும் கியூரியாசிட்டி வருது. நம்ம ஊர்லேயும் இந்த குமரிகண்டம்ங்கிற கான்செப்ட் வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்குது. ஸோ இதை நிறைய பேர் வந்து ரொம்ப சீரியஸாக, இன்ஃபேக்ட் அந்த காலகட்டத்தில் இந்த ட்ரெஷர் ஹண்ட் எல்லாம் போவாங்கல்ல, அவங்க வந்து லெமூரியன் கான்டினென்ட் இந்த இடத்துக்குள்ள கடலுக்குள்ள போனோம்னா வைரங்கள்லாம் இருக்கும்னு சொல்லி தேடி வந்த கதைகள்லாம் கூட இருக்குது. பட் இந்த ஒரு கான்செப்ட் வந்து 1912 அப்போ சயின்ஸ் வந்து மாற்ற ஆரம்பிக்குது. ஏன்னா 1912 நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ஃபிரட் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஒரு புது கான்செப்டை ப்ரொபோஸ் பண்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெக்டானிக் பிளேட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய எர்த்துக்கு கீழே தட்டுகள் இருக்குது. இந்த தட்டுகள் வந்து வெவ்வேறு தட்டுகள் இருக்குது. இந்த தட்டுகள்ல எல்லாம் ஒரு காலத்துல ஒன்னா இருந்துச்சு. கோண்ட்வானா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சூப்பர் கான்டினென்ட்டா இருந்துச்சு. அப்புறம் நாளாக நாளாக இதெல்லாம் பிரிஞ்சு போய் தான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா இருக்குது, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா இருக்குது, எல்லாம் ஒரு இடமா இருந்துச்சு. அப்படியே அதுல இருந்து ஒரு லேண்டு பிரிஞ்சு வந்த இந்தியா வந்து யுரேஷியன் பிளேட்டோட மோதி இமயமலை உருவாகுது. ஸோ இதுதான் வந்து இப்போ ரீசெண்டாக சயின்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பக்கூடிய ஒரு பர்டிகுலர் தியரி. மாடர்ன் சயின்ஸ் வந்து இந்த டெக்டானிக் பிளேட்ஸ் தியரியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முன்வைக்கிறாங்க. இருந்தாலும் நிறைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், எஸ்பெஷலி ஒரிசா பாலு அவர்கள் மாதிரி நிறைய பேர் இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இல்லை, நீங்கள் இதை போய் தேடி பார்த்துட்டு சொல்லுங்கள், நீங்கள் பிளேட்டு அதெல்லாம் சொல்கிறீங்க எல்லாம் சரி, பட் இந்த கார்ட்டர் வந்து விழுந்ததுக்கு சாட்சி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது 6000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து விழுந்துருச்சுன்னு சொல்றோம்ல, அதுக்கான சாட்சி இருக்கான்னு தேடி பாருங்க. ஒரு பிரசன்டேஷன்ல அவர் சொல்றாரு, பர்க்கல் கிரேட்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிரேட்டர் வந்து உண்மையிலே இந்தியன் ஓஷனுக்கு கீழே இருக்குது. அது 6000 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விண்கல் வந்து வெளியிலிருந்து வந்து விழுந்திருக்குது. மிகப்பெரிய சுனாமிஸ் அதை உருவாக்கி இருக்கணும்னு கூட வந்து சயின்ஸ் நம்மளுக்கு சொல்லுது. இந்த கல் வந்து விழுந்ததுக்கான சாட்சி கடலுக்குள்ள இருக்குல்ல, அப்போ அதே மாதிரி வந்து இங்க போய் நீங்க தேடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்ல மட்டும் இல்லாம இன்ஃபேக்ட் கோர்ட்ல போய் வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் கூட போட்டிருக்காரு. இதை போய் இந்தியன் கவர்மெண்ட் வந்து முன்னெடுத்து பண்ணணும், இந்த கடலுக்கடியில வந்து இந்தியர்களோட வரலாறு, தமிழர்களோட வரலாறு வந்து புதைந்து இருக்குது கடலுக்குள்ள, இந்தியன் ஓஷனுக்குள்ளன்னு சொல்லிட்டு ஒரிசா பாலு அவர்கள் முன்வைக்கிறாரு. சயின்ஸ் வந்து டெக்டானிக் பிளேட்ஸ் தியரியை வந்து முன்வைக்கிறாங்க. சில கான்செப்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலுக்குள்ளலாம் போனோம்னா யாழி மாதிரி சில அனிமல்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ஒரு மிக்ஸ் ஆஃப் லயன், அப்புறம் வந்து இந்த சிலைகள் தூண்லலாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு யானை மாதிரி தந்தம் இருக்கும், ஆனால் சிங்கம் மாதிரி முகம் இருக்கும், குதிரை மாதிரி கால் இருக்கும். இந்த மாதிரி அனிமல்ஸ் கூட இந்த லெமூரியன், அதாவது குமரிகண்டத்தில் தான் இருந்துச்சுன்னு கிளைம்ஸ் கூட முன்வைக்கப்படுது. இந்த வீடியோ முடிகிறப்ப நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியன் ஓஷனுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய லேண்ட் மாஸ் குமரிக்கண்டம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அங்கே ஒரு லெமூரியன் கான்டினென்ட் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை மாடர்ன் சயின்ஸ் சொல்ற மாதிரி இது டெக்டானிக் பிளேட்ஸ் மட்டும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி குமரிகண்டத்தை பற்றிலாம் பேசுறதுக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பாங்கன்னா அவங்க கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். Bye, cheers, love you squad.